ஒரு மழைக்கால இரவு, ஊரெல்லாம் இருளில் மூழ்கியிருந்த நேரம். கோகிலா என்னும் சிறுமி பட்டாம்பூச்சி பிடிக்க வெளியே போயிருந்தா. வயலில் அடையாளமில்லாத ஒரு சத்தம் கேட்டுச்சு. பயந்து நின்றா. பனைமரத்தடியில மஞ்சள் ஒளி மாதிரி ஒன்று வெளிச்சமடிக்குது. அவள் நெருங்குறா. திடீர்னு விழுந்துட்டா. குரலும் மாறி பாட்டி மாதிரி கண்ண சுருக்கிக்கிறா. ஊரார் ஓடி வந்து சாமி ஆடுதுன்னு கூச்சலிடுறாங்க. அதே நேரம் கோகிலா பாட்டியோட குரல்ல கேக்குற மாதிரி பேசுறா. ஏன் மறந்தீங்க என்ன அன்னு. அதிசயமா அந்த இடம் ஒரு காலத்துல வழிபாட்டிடம்னு ஊர் மூத்தவர்கள் சொல்றாங்க. மறுநாளே கோகிலா காட்டிய இடத்துல மண்ண தோண்ட நசுக்கிய மாரியம்மன் முகம் கிடைக்குது. அதுக்கு பின்னாடி அம்மனுக்கு கோயிலும் கட்டுறாங்க. மண்மேல்நின்றஅம்மன். அதிர்ஷ்டமா அந்த ஊருக்கு மழையும் பயிரும் வர ஆரம்பிச்சுச்சு. சாமி ஆடினாலும் அருள் தந்தவள்தான் அம்மன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் நிறைய நம்பிக்கையூட்டும் கதைகள் வந்துகிட்டே இருக்கு.